सुमनसवन्दित सुन्दरी।
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Vinithas creations. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். எப்பவுமே சிரிச்சிட்டே இருங்க, ஹாப்பியாக இருங்க. Be positive and respect positivity. இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, இனி நான் டிசைட் பண்ணியிருக்கிறது வீக்லி சாட்டர்டே ஆனால் மதியம் 2 மணிக்கு நம்ம வீடியோ வரோங்க. 2 மணிக்கு தவறு விட்டேன் அப்படின்னா அதோட உங்களுக்கு ஒரு 6:30 7 o'clock நான் லாங் வீடியோ கொடுத்துட்றேன். ஸோ வாரத்தில் டெய்லியுமே நான் லாங் வீடியோ கொடுத்துட்டு இருந்த ஆள் தான். ஆனால் இப்போது கொஞ்சம் பொறுப்புகள்லாம் அதிகமாகிடுச்சு, அதனால் பண்ண முடியாமல் போகுது. பட் இருந்தாலும் நீங்கள்லாம் கேட்குறதுனால நான் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் நான் வந்துட்டு உங்களுக்கு லாங் வீடியோ கொடுத்துட்றேன். இனிமேல் கண்டிப்பாக ரெகுலராக வந்துடும். உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும், கண்டென்ட் வேணும் அப்படின்ட்டு எனக்கு கீழே கமெண்ட்டை ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு என்னென்னா, நம்ம எப்போவுமே வெள்ளிக்கிழமை Mahalakshmi Thayar க்கு நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதே தான் இந்த வீடு நாங்கள் வாங்கி வந்ததுலேருந்து நான் கண்டினியூஸாக Mahalakshmi Pooja பண்ணிகிட்ருக்கேங்க. Friday யில் சும்மா சிம்பிளாக வந்துட்டு ஏதாவது சாமிக்கு ஒரு தாம்பூலம் மட்டும் வச்சு பால் மட்டும் காய்ச்சி வச்சு நான் எப்போவுமே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிருவேன். ஆனால் இந்த வாரம் வந்துட்டு என்னென்னா, கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே அட்சய திருதியை வருதுல புதன்கிழமை, அதுக்கான வீடியோவும் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட இருந்த பொருளை வச்சு கொஞ்சம் பெருசாக நான் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு அது எல்லாமே வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாலட்சுமி பூஜைனாலே நம்ம துளசி செடிக்கு வந்துட்டு வழிபாடு பண்ணுவோம் இல்லையா? உங்கள் துளசி செடி என்னாச்சு, ஏன் வீடியோவே போட மாட்டேறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது என்னென்னா, அது எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க. எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது இதை நினச்சா மட்டும். ஏன்னா நான் செகண்ட் டைம் துளசி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அப்போ வந்துட்டு அந்த செடி வளர்ந்து ஒரு மாதிரி அப்படியே வளர வளர வந்துட்டு நமக்கு ஒரு மாதிரி தொங்கி போகும்ல, அந்த நேரத்தில் நான் கொம்பு மாதிரி ஒரு நட்டு வச்சுருந்தேன். அப்போ அதை பாப்பா என்ன பண்ணிட்டாங்க, அதை வச்சு அப்படியே ஷேக் பண்ணி விட்டாங்க போல். அந்த வேரெல்லாம் ஒரு மாதிரி அது பிசைஞ்சு துளசி இதுவே வாடி போயிடுச்சு. எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது, ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் மனசு தளராமல் துளசி பூஜைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ துளசி மாடம் அப்படியே இருக்குது. இனி வந்துட்டு அதை ரெடி பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும், நிறைய ஐடியா இருக்குது. நான் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ துளசி பற்றி கேட்டே இருந்தவங்களுக்கு நான் டீட்டெயிலில் ஷேர் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் பசங்களுக்கு ஸ்கூல் இருந்தது. அவங்க லஞ்ச்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் வாசலில் குழம்பு போட்டிருந்தேன். மாக்குழம்பு தான் போட்டிருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக மாவு வந்துட்டு ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் போடும்போது நல்லா இருந்தது. மஞ்சள் கலக்கல, ஏன்னா ஓகே நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் பளிச்சுன்னு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் போட்டிருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் கேஸ் ஸ்டவ், கிச்சனு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. முன்னாடி நாள் வந்து வியாழக்கிழமை அம்மா வீட்டில் இருந்தாங்க. அம்மா நானும் சேர்ந்து வீடு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ வெள்ளிக்கிழமை விளக்கேது ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்புறம் வாசலை உருளி வைக்கலாம் அப்படின்ட்டு உருளி கழுவிட்டு இருந்தாங்க. இந்த உருளியை நினச்சாலே எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்துட்டு அந்த பிளாக் மார்க்காக எடுத்த தண்ணி இருந்து இருந்து அதனால் எனக்கு அந்த கருப்போடு அப்படி வைக்கிறதுக்கு மனசு கொஞ்சம் அது ஒத்துக்கலை. சரி இருந்தாலும் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு தான் இருந்தேன். சாமந்தி பூலாம் வச்சு உருளிக்கு பூவெல்லாம் போட்டு அழகாக வச்சாச்சு. இன்னொன்று என்னென்னா, பாப்பாலாம் வாசலில் வைக்கும்போது நம்ம அந்த சின்ன வாசல் பக்கத்தில் வீடு இருக்குது.
அவங்களும் போகணும் வரணும், நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, நம்ம வாசல் நம்ம இதெல்லாம் வைக்கணுன்றதுனால நான் வந்துட்டு சின்னதாக தான் வந்து கோலம் போட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறது. உள்ளுமே வைக்காத ரீசன் வந்துட்டு பாப்பா தள்ளி விட்டுருவாங்க, கோலம்லாம் கழிச்சு ஒரு மாதிரி நொத நொதன்னு ஆகிடும். வாசலில் தான் நான் வைக்காமல் இருந்தேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே தண்ணி போட்டு ஃபில் பண்ணியாச்சு. புதன்கிழமை அக்ஷய திருதியை இல்லையா? ஸோ அன்றைக்கி வந்து நகை வாங்குறது, எந்த ஒரு விஷயம் பண்ணினாலுமே அது பெருகும் கூடும். அக்ஷயம்னாலே வந்துட்டு நமக்கு டபுள் மடங்கு ஆகும் தானே பொருள். ஸோ அன்றைக்கி என்ன வேணால் நம்ம பண்ணலாங்க. ஏதோ ஒரு கடை ஓப்பன் பண்ண போகிறீங்க, இல்லை புதுசாக ஒரு பொருள் பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க, என்ன வேணால் நீங்கள் வந்துட்டு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நகை எல்லாருமாலுமே நகை வாங்க முடியாது. முன்னாடியே வந்துட்டு சீட்லாம் போடுவாங்களே, அந்த மாதிரி நம்ம வந்துட்டு பே பண்ணி நகை வாங்கிக்கலாம். இந்த டேட்க்கு கேல்குலேட் பண்ணி நம்ம நகை வாங்கிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பாக்கெட்டில் எப்போ பணம் இருக்கோ நமக்கு அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு அக்ஷய திருதியை தான். ஸோ பாக்கெட்டில் பணம் இருந்தால் போய் டக்குன்னு வாங்க போகிறோம், அவ்வளோதான். அதுதான் வந்து வித்தியாசம். ஆனால் அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வாங்குறது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குறதும் நமக்கு வந்துட்டு பலன் கொடுக்கும். ஏன்னா இறைக்கிற கிணறு தான் சுரக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுக்க கொடுக்க நமக்கு கடவுள் கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு இது. அக்ஷய திருதின்னு நீங்கள் கூகுளில் வந்துட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அதில் நிறைய கதைகள் சொல்லப்படுது. அந்த அன்னைக்கு தான் வந்துட்டு நிறைய ரிஷிகள் தேவர்கள் எல்லாமே வந்துட்டு கடவுள்கிட்டேருந்து நிறைய பொன் பொருள்லாம் வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நம்ம பாரம்பரியமாக ஒரு ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது இதுவுமே நம்ம ஃபாலோ பண்ண நல்லது தானே. நம்ம என்ன பண்ண போகிறோம், விளக்கேத்தி சாமி கும்பிட போகிறோம், அவ்வளோதான். நம்ம எப்பவுமே பண்ணுற Mahalakshmi pooja வந்துட்டு அன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இன்னொன்று என்ன, தங்கம் தான் வாங்கணும் வைரம் தான் வாங்கணும்னு கிடையாது. கல்லுப்பு மஞ்சளுமே நம்ம வாங்கி வைக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லது. ஸோ நான் எப்போவுமே முடிஞ்சால் போயிட்டு அன்றைக்கி ஏதாவது வெள்ளி தங்கம் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வர்றது. அது இல்லை அப்படின்னா ஏதாவது உப்பு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, நம்ம பாக்கெட்டில் எப்போ பணம் வந்தால் நமக்கு அப்போல்லாமே அக்ஷய திருதியை தான். நான் பூஜைக்கான எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேங்க. வாசல் கோலம்லாம் போட்டு அழகாக பூவெல்லாம் வச்சு உள்ளேயுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்துட்டு முன்னாடி போட்டிருந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு மார்னிங் விளக்கு மட்டும் ஏற்றிருந்தேன், அதெல்லாமே தொடச்சி கிடச்சி எல்லாமே எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளவருமே போட்டாச்சு. இப்போ மாக்கோலம் பூஜை ரூமில் வாசலில் போடணும். ஒரு தாமரை கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி படம் வச்சு நம்ம வழிபாடு பண்ண வேண்டியது தான். மகாலட்சுமி படம் பூஜை வந்துட்டு ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் வீட்டில் மங்களகரமான பொருட்கள், நம்ம கிச்சனில் யூஸ் பண்ண பொருள் எல்லாமே வந்துட்டு மங்களகரம் தான். உப்பாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், இல்லை கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் இதுதான். வாசனை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் Mahalakshmi Thayar இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் நான் ஷேர் பண்ண நினச்சேங்க. என்னென்னா, Mahalakshmi தாயார்னா அப்படியே தாமரையில் உட்காந்துட்டு நிறைய நகைலாம் போட்டுட்டு அப்படியே தலையில் கிரீடெல்லாம் வச்சுட்டு கையை இப்படி வச்சு அப்படியே காசு தங்கெல்லாம் கொட்டிகிட்டே வருவாங்க அப்படின்னு இது இல்லைங்க. அது ஜஸ்ட்டு ஒரு படத்துக்காக மட்டும்தான், அது ஜஸ்ட் ஒரு உருவம் தான். நம்ம நம்புறதுக்காக அந்த உருவம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். மகாலட்சுமி அப்படின்னாலே ஒரு வந்துட்டு ஒரு வைப்ரேஷன், அது பணத்துக்கு உண்டான வைப்ரேஷன். மணி மட்டும்தான் நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பவர் வந்துட்டு மணி மட்டும்தான் இருக்குது. நமக்கு மறைச்சிருக்கு, அந்த திரை வந்துட்டு மறைச்சிருக்கு. பட் அங்கே பார்த்தீங்கன்னா காசு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குங்க. ஸோ எல்லாம் கொட்டி கிடக்குது, நம்ம தான் அதை தேடணும். Mahalakshmi Thayarனா இது மட்டும்தான். நீங்கள் என்னெல்லாம் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே ஒரு எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சாமி ரூமில் அது எல்லாமே கொண்டு போய் வச்சு மந்திரங்கள் சொன்னாலும் ஓகே தான், இல்லை பூஜை பண்ணாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வெறுமனே கண்ணை மூடி உட்கார்ந்தாலே நீங்கள் போதும். கண்ணை மூடி உங்கள் ஐம்புலனையும் அடக்கி அந்த ஐம்புலனில் வரக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ் நீங்கள் அப்படியே யூனிவர்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா அவரே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையானதை மகாலட்சுமி அம்மன் ரூபத்தில் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. இப்போ எனக்கு வந்துட்டு Mahalakshmi Thayar ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னென்னா எனக்கும் அவங்களுக்கு ஒரு கனெக்ட் அப்படின்னு சொல்லலாம். நான் எப்பவுமே இது பண்ணுறேன் அப்படின்னா Mahalakshmi Thayar வந்துட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினச்சி பண்ணுறேன். அது ஒரு வைப்ரேஷன் தாண்டி எனக்கு அது புரியுது, மைண்டுக்கு புரியுது, அது வந்துட்டு ஒரு வைப்ரேஷன் தான் அப்படின்னு புரியுது. ஆனால் ஒரு அந்த ஒரு ஹாப்பினஸ் எப்படி கிடைக்குது, அந்த உருவத்தை பார்க்கும்போது தான் கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த ஹாப்பினஸ்க்காக மட்டும்தான் நமக்கு உருவம் கொடுக்கப்பட்டிருக்கு. பலவலன்னு பேசாமல் போயிடுவோமா நம்ம விலாகுக்குள்ளே. காலையில் சீக்கிரம் எந்திரிங்க. சீக்கிரம் எந்திரிச்சு வாசல்லாம் வீடு பெருக்கி நல்லா தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு மாக்கோலம் போடுங்க, தாமரை கோலம் போடுங்க. 7 இதழ் கொண்ட மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிங்க, அக்கா ஒரே மாதிரி கோலம் போடுறீங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, நான் இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் அது டீஃபால்ட்டாக வீடியோக்காகவும் நம்ம மாற்றிக்க முடியாது இல்லையா, நம்ம ஃபாலோ பண்ணுறத. தாமரை கோலம் படிக்கோலம் அதுவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவேனே தவிர இந்த தாமரையும் படிக்கோலமும் மாறாது அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே கல்லுப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் இந்த பட்டை, ஏலக்காய் இதெல்லாமே வந்துட்டு ஒரு தட்டில் நல்லா நிரப்பி வைங்க. ஒரு தட்டில் காசு வைங்க, நிறைய காசு வைங்க. அங்கே வைக்கக்கூடியது எல்லாமே நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். அங்கே இருக்கிறது எல்லாமே நமக்கு வேணும், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம அங்கே வைக்கிறோம். ஓகேவா? பணம் தான் இல்லை, காசு தான் இல்லை, எல்லாமே வைங்க. சாமி நம்ம சமையல் யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் எல்லாமே வைங்க. சாமிக்கு பிரசாதம் வைங்க. சக்கரை பொங்கல், அவல் பாயாசம், இதெல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. பாசிப்பருப்பு பாயாசம், பழங்களில் வந்துட்டு மாம்பழம், மாதுளப்பழம் இதெல்லாம் வைங்க சாமிக்கு. இல்லாட்டி ஒரே ஒரு டம்ளர் பால் வைங்க, கொஞ்சம் தண்ணி வைங்க, அவ்வளோதாங்க. இதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு பிளேட்டில் மஞ்சள், குங்குமம், அப்புறம் இந்த வாசனையான பொருட்கள் எல்லாமே வச்சு அந்த பிளேட்டை வைங்க. இதெல்லாம் வந்துட்டு வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருட்கள்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய வாசனை நமக்குள்ளே போய் அது நமக்குள்ளே வைப்ரேஷன் அட்ராக்ட் பண்ணி தூண்டி நமக்கு அந்த அந்த ஒரு நல்லதை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் மட்டும்தான். ஓகேவா? அப்படியே இதெல்லாம் வச்சா போதுமா, உழைக்க தேவையில்லை அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையவே கிடையாது. Hard work plus pray is equal to success. நீங்கள் என்ன பண்ணாலும் நமக்கு ப்ரேயர் தேவை, கடவுள் பிளெஸிங்ஸ் தேவை. ஸோ நம்ம என்ன தான் அப்படியே ஹைலைட்டடாக அப்படியே இதுவாக பேசிக்கிட்டாலும் நமக்கு கடவுள் பிளெஸிங்ஸ் தேவை. கடவுள் கூட இருந்தால் மட்டும்தான் நமக்கான அடுத்த லெவல் நம்ம கண்டிப்பாக போக முடியும் எடுத்து வச்சு. மகாலட்சுமி தாயுடைய படம் இருந்தால் வைங்க. கலசம் வைக்கிறவங்க கலசம் வைக்கலாம். கலசம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு கலசம் ஒரு ஷார்ட்ஸை ஷேர் பண்ணுறேன், எப்படி அதை போடுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு குத்து விளக்கு வச்சுட்டு தாமரை விளக்கு இருந்தால் தாமரை விளக்கு வைங்க. கலசம் வைக்க போகிறவங்க கலசமும் வச்சுக்கலாம். ஒரு மனை மேலே வாழையில பரப்பி அதில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே நீங்கள் கலசம் ரெடி பண்ணி வச்சுட்டு கலசம் தேங்காயில் வந்துட்டு அம்மனுக்கு திலகம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வைப்போம் இல்லையா, கலசம் ரெடி பண்ணுவோம், அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வெறும் படம் தான் வைக்க போகிறோம், இல்லை வெறும் சிலை தான் வைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த மலையில் அப்படியே அம்மனை தூக்கி உட்கார வைங்க, அவ்வளோதான். Mahalakshmi Thayar வந்துட்டாங்க. இனி நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியது தான். உங்ககிட்ட 108 காயின்ஸ் வந்துட்டு இருக்கும். இப்போ நான் வந்துட்டு என்னென்னா, நம்ம வீட்டில் லக்ஷ்மி குபேர காயின்ஸ் இருக்குது, 108 காயின்ஸ் இருக்கும். ஒரு சைடு லக்ஷ்மி குபேரர் இருப்பாங்க, இன்னொரு சைடு வந்துட்டு யந்திரம் இருக்கும். அதை வச்சு நான் 108 போட்டிருக்க சொல்லி சாமி கும்பிட்டு முடிச்சிடுவேன். அந்த காயின் இல்லை அப்படின்னா 1 ருபி காயின் 108, இல்லை 2 ருபி காயின் 108, இல்லை 5 ரூபாய் காயின் 108, இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுக்கலாங்க. இது மஸ்ட்டு கிடையாது. குங்குமம் இருந்தால் குங்குமத்திலே நீங்கள் வந்து 108 போற்றிகள் சொல்லலாம், இல்லாட்டி பூக்களாலே நீங்கள் பண்ணிக்கலாம். அது எல்லாமே உங்கள் விருப்பம் தான். உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஸோ இப்போ அந்த அன்னைக்கு காலையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு இல்லையா, சாமி கொண்ட விஷயங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ விளக்கு ஏற்றியாச்சு. அன்னைக்கு நீங்கள் வெறும் மஞ்சள் வாங்குறீங்க, உப்பு வாங்குறீங்கன்னா அதை வந்துட்டு சாமிக்கிட்ட வைங்க. சாமிக்கு ஏதாவது ஒரு புடவை வைக்க போகிறீங்கன்னா புடவை, தாலிக்கயிறு, அப்புறம் தாம்பூலம் ரெடி பண்ணி அதை வச்சு சாமிக்கிட்ட நம்ம வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது நீங்கள் தங்கம் வாங்கியிருக்கீங்க, இல்லை ஏதாவது சின்னதாக வெள்ளி வாங்கியிருக்கீங்க, இல்லை அப்போ தான் பைக் வாங்கியிருக்கீங்க, கார் வாங்கியிருக்கீங்கன்னா அதனுடைய சாவியை இங்கே வைங்க. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிறது இது எல்லாமே உங்கள் விருப்பம் தான். இன்னொன்று அடுத்து என்னென்னா, காலையிலே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச ஒரு 5 பேருக்கு ப்ளவுஸ் பிட்டோ, இல்லை 5 சேலையோ, இல்லை தயிர் சாதம், சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம், இதெல்லாமே வந்துட்டு வாங்கி கொடுங்க யாருக்காவது. ஏன்னா நம்ம வாங்கிக்கிறது மட்டும் அக்ஷய திருதியை கிடையாது, நம்ம கொடுக்குறதும் அக்ஷய திருதியை தான். ஒருத்தருக்கு 3 பேருக்கு, 5 பேருக்கு, 7 பேருக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அத்தனை பேருக்கும் நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஒரு சின்ன தட்டு, அது என்ன 12 ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன சில்வர் தட்டில் ஒரு ப்ளவுஸ் பிட்டு, தாலி கயிறு, கிழங்கு, 2 வளையல், ஒரு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு தாம்பூலமாக ரெடி பண்ணி காலையில் பூஜை பண்ணும்போது இந்த தாம்பூலம் எல்லாமே ரெடி பண்ணினது சாமிக்கிட்ட வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங்காக இல்லை மதியமோ ஏதாவது ஒரு கோவில் போய் கொடுத்துருங்க. விஷ்ணு கோவில்லாம் இருக்கும் இல்லையா, மகாலட்சுமி கோவில்லையும் இருக்கும், அங்கெல்லாம் போய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம செய்கிறது கடவுள் நமக்கு அவருடைய முழு இடத்தையுமே நமக்கு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு பேர் தான் சரணாகதி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, நான் கொடுக்குறேன், என்னால் முடியும், நான் பண்ணுறேன், அவ்வளோதான். அந்த இடமே வந்துட்டு நமக்கு அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ இன்னும் நம்ம கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஏன்னா நமக்கு வேண்டியதை நம்ம வாய் விட்டு கேட்குறத விட நம்ம அமைதியாக இருக்கிற குழந்தைக்கு நம்ம என்ன வேணால் செய்வோம் இல்லையா, அந்த ஒரு கான்செப்ட் தான். உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை செய்யுங்க. நிறைய பேர் வந்துட்டு சாப்பாடும் கொடுக்கலாம், அன்னதானம் வந்துட்டு தயிர் சாதம்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் சிலர் வீட்டில் வந்துட்டு கலசம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. கலசம் வைக்க போகிறீங்கன்னா அந்த காலையில் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஈவினிங் போல் அகெயின் நம்ம கலசத்துக்கு ஏதாவது பிரசாதம் வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அன்னைக்கு நைட்டே கலசத்தை நீங்கள் பிரிச்சிடலாம். இல்லாட்டி மறுநாள் காலையில் நீங்கள் எடுத்துடணும். இதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் வந்துட்டு 3 நாள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 3 நாள் வந்துட்டு நம்ம வைக்கணும்னா நமக்கு சாமிக்கு ஏதாவது படையல் போட்டுகிட்டே இருக்கணும். அது நமக்கு கொஞ்சம் லென்த்தாகவும் போகும் இல்லையா? ஸோ அந்த அன்னைக்கு நைட்டே வந்துட்டு நீங்கள் கலசத்தை பிரிச்சிருங்க. அந்த தண்ணி வீடு ஃபுல்லாக தெளிச்சிக்கலாம். எப்பவும் போல் பண்ணுற மாதிரி எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்துட்டு நான் அம்மனுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வரலட்சுமி பூஜைக்குன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு வாங்கி வச்சுருப்பேன். அதில் அம்மனுடைய 108 போற்றிகள் இருக்கும். அதை கொண்டு என்கிட்ட இருக்கக்கூடிய காயின்ஸை வச்சு நான் அழகாக அவங்களுக்கு வந்துட்டு பூஜை பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ சிம்பிளாக பண்ணாலும் ரொம்ப மனசு நிறைவாக இருக்கட்டும். யாரை பார்த்தும் நம்ம எங்கே தேவையில்லை. நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறதே அவ்வளோ பெருசு. இந்த இதில் வந்துட்டு நமக்கு இவ்வளோ பெரிய அழகான வாழ்க்கை கடவுள் கொடுத்தாருன்றது அதுக்கே நம்ம நன்றி கடனாக இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு இன்னுமே இல்லை, இன்னுமே இல்லை, இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, எதிர்பார்க்குறீங்க, அப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருங்க, எதிர்பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏங்க வச்சுருவாங்க. ஓகேவா? அக்ஷய திருதியை நல்லா கொண்டாடுங்க. ஹஸ்பண்டெல்லாம் போட்டு ரொம்ப தொல்லை பண்ணாதீங்க. தங்க வெள்ளிக்கு நிகரானது கல்லுப்பு இதெல்லாமே தான் இருக்குது. ஓகேவா? வைங்க. ஒரு ஒரு மாதம் ஒரு ஒன்றும் நம்ம சேர்த்து வச்சு வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட எப்போவுமே பணம் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? சம்டைம் இல்லாமையும் இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு பூஜை மட்டும் தான் கை கொடுக்கும். என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். என்னெல்லாம் பண்ண முடியலையோ கஷ்டப்பட்டு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதை அப்படியே டீலில் விடுங்க. ஹை பவர்ஃபுல் வைப்ரேஷன் நிறைஞ்ச Mahalakshmi Thayar ஐ சிம்பிளாக நம்ம பூஜை பண்ணி முடிச்சுக்கலாங்க. ஓகேவா? ஸோ நல்லா சாமி கும்பிடுங்க. வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் வரட்டும், கண்டிப்பாக காத்துட்ருக்கு. கிடைச்சதுக்கு நன்றி சொல்லுங்கள். அப்படியே வந்துட்டு ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணாதீங்க. யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காதீங்க. ஃபஸ்ட்டு காது கேட்காத மாதிரி இருந்துக்கோங்க எல்லா இடத்துலையும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷப்படுற ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அதை பார்த்து வருத்தப்படுற அளவுக்கு தான் நமக்கு ஒரு 40 பேர் இருப்பாங்க. 40 பேர் பார்க்காதீங்க, 4 பேர் மட்டும் பாருங்கள். அந்த 4 பேர் கூட இருந்தால் போதும். நம்ம இன்னும் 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 அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷத்தை வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு ரசிச்சுட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக எளிமையாக கொண்டாடுங்க. வெற்றி நிச்சயம். ஓகேவா? Thank you, bye.